வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலையில் இப்போது நாம் மத்தேயு நற்செய்தி புத்தகத்தை கற்று வருகிறோம். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் இயேசுவின் ஊழியத்தில் ஏற்பட்ட ஒரு அற்புதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலும் இயேசு மீண்டும் விசுவாசத்தை குறித்து கற்றுக் கொடுக்கிறார். இந்த சம்பவத்தில் ஓர் உண்மையான ஜெபம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை நாம் மார்க்கு நற்செய்தி நூலோடு ஒப்பிட்டு படிக்கும்போது, சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுபவனின் தகப்பன் இயேசுவை நோக்கி, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிறான். இங்கு இயேசு ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இயேசுவால் இவனை சுகமாக்க முடியுமா என்பது இங்கு காணப்படும் பிரச்சனை அல்ல. இயேசு இவனை சுகமாக்க விருப்பமாக உள்ளாரா என்று கேட்கலாம். ஆனால் இயேசுவால் கூடுமா என்று கேட்க முடியாது. இங்கு இயேசு தகப்பனின் விசுவாசத்தை பரீட்சிக்கிறார். இயேசு கூறுவது என்னவென்றால், என்னால் முடியுமா என்பதல்ல, உன்னுடைய விசுவாச அளவு எவ்வாறு காணப்படுகிறது என்கிறார். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை கவனியுங்கள். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். நம் ஒவ்வொருவரிடமும் ஒரு குறிப்பிட்ட அளவே விசுவாசம் காணப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட அளவே நாம் விசுவாசிக்கிறோம். அந்த அளவோடு நம் விசுவாசம் நின்று விடுகிறது. அந்த பகுதியிலிருந்துதான் நம் அவிசுவாசம் ஆரம்பமாகிறது. ஒருவரிடமும் பூரணமான விசுவாசம் காணப்படுவதில்லை. ஆகவே அந்த பிள்ளையின் தகப்பனைப் போல ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். இதன் பொருள் என்னவென்றால், ஆண்டவரே, என் விசுவாசத்தை அதிகரித்து அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும் என்பதாகும். தகப்பனின் உண்மையான விண்ணப்பத்திற்கு இயேசு அளிக்கும் பதிலே விசுவாசத்தை குறித்த பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பின்னர் இயேசுவின் சீசர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் என்றார். இங்கு இயேசு மறுபடியும் விசுவாசத்தை குறித்து கற்றுக் கொடுக்கிறார்.
மீண்டும் இங்கு விசுவாசம் என்றால் என்ன என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. நம் விசுவாசத்தின் அளவை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது? சரியாக கூறுவதென்றால், நாம் தினமும் தேவனே என் விசுவாசத்தை அதிகரித்து அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும் என்று ஜெபிக்க வேண்டும். அன்பானவர்களே, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்தில் ஓர் அழகான வசனம் காணப்படுகிறது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். நற்செய்தி புத்தகங்களை எவ்வாறு அணுகுவது என்பதை கற்றுக்கொண்ட நாம் இப்போது வேகமாக மத்தேயு நற்செய்தி புத்தகத்தின் முக்கியமான பகுதிகளை மட்டும் கற்று வருகிறோம். இந்த பகுதியில் நாம் காணும் உண்மை காக்கும் தேவதூதர்களை குறித்ததாகும். நம்மை காக்கும் தூதர்கள் உண்டென்பதை நாம் விசுவாசிக்கிறோமா? போதகர் ஒருவர் காரை ஓட்டிச் செல்லும்போது விபத்திற்குள் உள்ளானார். அவருக்கு எந்த சேதமுமின்றி சாலையின் ஓரத்தில் விழுந்தார். அவர் காரை ஏறிட்டு பார்த்தபோதோ கார் முழுவதுமாக சேதமடைந்து காணப்பட்டது. இவர் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக இந்த கார் முற்றிலும் சேதமடைந்த போதும் நான் எப்படி எந்த ஒரு காயமுமின்றி தப்பித்தேன் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். கடைசியாக அவர் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நினைவு கூர்ந்தார். எனக்கென்று தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கும் தேவதூதன்தான் என்னை விபத்திலிருந்து காப்பாற்றினான் என்று உணர்ந்து கொண்டார். இந்த அனுபவம் நமக்கு உண்டா? நம்மை காக்கும்படியாக தூதர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் எப்பொழுதும் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அடுத்ததாக மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்தில் திருச்சபை ஒழுங்கை குறித்த மிக முக்கியமான பகுதி காணப்படுகிறது. இந்த பகுதி ஒரு விசுவாசி தன்னுடைய சக விசுவாசியிடம் கொண்டிருக்க வேண்டிய சுமூக உறவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. மலை பிரசங்கத்தில் இயேசு, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை இருக்குமானால் அவனோடு ஒப்புரவாகும் மட்டும் நீ தேவனிடம் ஜெபிக்க வராதே என்று கூறுகிறார். முதலாவது உன் சகோதரனோடு ஒப்புரவாகு, பின்னர் தேவனிடம் ஜெபிக்கவா என்று கூறுகிறார். இங்குதான் இயேசு தேவனிடம் உள்ள உறவை காட்டிலும் சகோதரனோடு உள்ள உறவு முன்னுரிமை கொடுக்கிறார். அதே போல சக விசுவாசியிடம் கொண்டிருக்க வேண்டிய உறவிற்கும் இயேசு தம்முடைய போதனையில் முக்கியத்துவம் கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளாக உள்ளவர்களிடமும் குறைகள், மனத்தாங்கல்கள் ஏற்படுவது சகஜம்தான். புரிந்து கொள்ளுதலில் தவறு ஏற்படுவது பாக்டீரியாக்கள் போன்றது. பாக்டீரியாக்கள் இருளில் பெருகும், ஒளியிலோ உயிர் வாழாது. இந்த பகுதியில் நமக்கும் நமக்கு எதிராக குற்றம் செய்த சகோதரனுக்கும் உள்ள உறவு முக்கியமானது என்று இயேசு கூறுகிறார்.
இங்கு இயேசு சகோதரனோடு ஒப்புரவாகும் ஒரு வழிமுறையை கூறுகிறார். உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்வதாக உணர்ந்தால் அவனிடம் தனியாக போய் பேசு. உன் மனதில் இருக்கும் குறையை உணர்த்து. ஒருவேளை அவன் தன் தவறை உணரவில்லை என்றால், அல்லது உங்களுக்குள் சமாதானம் ஏற்படவில்லை என்றால், உன்னோடு வேறு சிலரை அழைத்து சென்று பேசு. அப்பொழுதும் உங்களுக்குள் சமாதானம் ஏற்படவில்லை என்றால் அந்த பிரச்சனையை சபைக்கு தெரியப்படுத்து என்று கூறுகிறார். இங்கு இயேசு சகோதரர்களுக்குள் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதையே வலியுறுத்துகிறார். இயேசு சகோதரனை மன்னிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் மன்னிக்காவிட்டால் நீங்களும் மன்னிக்கப்படாதவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று இயேசு சீசர்களின் ஜெபத்தில் கூறியது நினைவிருக்கிறதா? நாம் மன்னிப்பது போலவே நாமும் மன்னிப்பை பெறுகிறோம். இந்த ஜெபத்தை தொடர்ந்து இயேசு ஒரு குறிப்பை கொடுக்கிறார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார் என்று கூறுகிறார். இது சற்று கடினமாக தோற்றமளிக்கிறது. ஆனால் கடந்த செய்தியில் நாம் கற்றுக்கொண்டது நினைவிருக்கிறதா? நாம் மற்றவர்களை மன்னிப்பதால் தேவன் நம்மை மன்னிப்பதில்லை. தேவன் நம் பாவங்களை மன்னிப்பதால் நாமும் சகோதரர்களின் பாவங்களை மன்னிக்கிறோம். இயேசு வலியுறுத்தும் பொருளை விளக்கும் வண்ணமாக மற்றொரு உதாரணமும் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்தில் அடங்கியுள்ளது. ஒரு மனிதன் பல ஆயிரம் ரூபாய் கடன்பட்டிருந்தான். அந்நாட்களில் ஒருவன் கடன் பட்டிருந்து அதை அடைக்க இயலாதவனாய் காணப்பட்டால் அவனை கடனாளிகளுக்கான சிறையில் அடைத்து விடுவார்கள். அங்கு அவனால் சம்பாதிக்க முடியாது. அவன் வேதனை அடைவதுதான் ஒரே வழி. அவன் மனைவியையும் குழந்தைகளையும் அடிமையாக விற்று அந்த பணத்தை கடன் கொடுத்தவனிடம் கொடுத்து விடுவார்கள். இந்த உவமையில் இந்த மனிதன் இதே நிலையில்தான் இருந்தான். குறிப்பிட்ட நாளில் இவன் ராஜாவினிடத்தில் கொண்டு வரப்பட்ட போது இவன், ராஜாவே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், நான் கடனை விரைவில் கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். ராஜா மனதிறங்கி அவன் பட்ட கடன் முழுவதையும் மன்னித்து விட்டார். பல ஆயிரம் ரூபாய் கடன் மன்னிக்கப்பட்டது. இப்படி இருக்க இவன் வீட்டிற்கு போகும்போது இவனிடத்தில் நூறு ரூபாய் கடன் பட்ட ஒருவன் எதிரே வருகிறான். இவன் அவன் தொண்டையை நெரித்து என் கடனை திரும்ப கொடு என்று கேட்டு அவனை சிறையில் அடைத்தான். இந்த இரு சம்பவத்தையும் கண்ட சிலர் ராஜாவிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். மீண்டுமாக ராஜாவினிடத்தில் கடன்பட்டவன் ராஜாவுக்கு முன் கொண்டு வரப்பட்டான். ராஜா அவனை நோக்கி, நான் உன் பல ஆயிரம் கடனை மன்னித்திருக்க நீ நூறு ரூபாய் கடன்பட்டவனை மன்னிக்க வேண்டாமா? இப்போது நான் என் மனதை மாற்றிவிட்டேன். நீ அவனை மன்னிக்காதபடியினால் நான் உன்னை சிறையில் அடைத்து உன் மனைவியையும் குழந்தைகளையும் அடிமைகளாக விற்று அந்த பணத்தை எடுத்துக்கொள்வேன் என்றான். இந்த கதையை இயேசு கூறி, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
சகோதரனோடு சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இயேசு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் பாருங்கள். நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ளும் போதே சமாதானமாக இருக்க முடியும். நாம் பூரணர்கள் அல்ல. ஆகவே சில வேளைகளில் நான் தவறு செய்து விட்டேன், அதற்காக மனஸ்தாபப்படுகிறேன், என்னை மன்னிப்பாயா என்று கேட்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லையெனில் நீ தவறு செய்து விட்டாய், அது என்னை புண்படுத்திவிட்டது, ஆனாலும் உன்னை மன்னிக்கிறேன் என்று கூற வேண்டிய சந்தர்ப்பம் வரும். சகோதரருக்குள் பிரச்சனை வரும்போது அதனை தீர்த்து கொள்வது நமது கடமையாயிருக்கிறது. சகோதரன் தவறு செய்துவிட்டால் மன்னிப்பது நமது பொறுப்பாகிறது. அவன் நம்மை மன்னிக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் வரலாம். பேதுரு இயேசுவிடத்தில் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டார். அந்நாட்களில் வேத பாரகர்கள் ஏழு முறை மன்னிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தனர். ஆகவே பேதுரு ஏழு முறை மட்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு ஏழு எழுபது தரம் மட்டும் என்று பதிலளித்தார். இதன் பொருள் என்னவென்றால் எண்ணிக்கையில் அல்ல, கடைசி மட்டும் என்பதாகும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்தில் மனித உறவுகளை குறித்த போதனைகளையே இயேசு கொடுக்கிறார். இவைகள் இயேசுவின் மலை பிரசங்க விளக்க உரைகளாகவே காணப்படுகிறது. ஆகவே தான் நாம் மலை பிரசங்கத்தில் அதிக கவனம் செலுத்தினோம். இயேசுவின் மலை பிரசங்கமே அவரது போதனைகளுக்கு அடிப்படையாய் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி புத்தகம் முழுவதும் இயேசு போதித்துக் கொண்டிருப்பதை கவனிக்க முடியும். இயேசு உரையாடல்களில், உவமைகளில், பேட்டிகளில், குணப்படுத்துகையில், சமய தலைவர்களோடு ஏற்படும் கசப்பான உரையாடல்களில் என எப்பொழுதும் போதித்துக் கொண்டே இருக்கிறார். பகை உணர்வு கொண்ட சமய தலைவர்களுக்கு இயேசு போதிக்கும் ஒரு சம்பவம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. அவர்கள் இயேசுவிடம் குற்றம் கண்டுபிடிக்க வகை தேடினார்கள். ஆகவே அவர்கள் பொது ஜனங்கள் முன்பாக அவரை குற்றம் சுமத்தும்படியாக விவாகரத்தை குறித்த கேள்வியை கேட்டனர். அவர்கள் புருஷனானவன் எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள். இதுதான் மோசேயின் கட்டளைக்கு அவர்கள் கொடுக்கும் விளக்கம். இங்கு இயேசு திட்டவட்டமான பதிலை கூறுகிறார். ஆதியாகமத்தில் தேவன் வாழ்க்கை சட்டத்தை எவ்வாறு உறுதிப்படுத்தினார் என்பது நினைவிருக்கிறதா? தேவன் இருவரை பெற்றோராகும்படி துணைவர்களாக நியமித்தார். பெற்றோர்களாக அவர்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்கள் பெரியவர்களாகி பெற்றோராக மாறி சிறந்தவர்களை கொண்டு பூலோகத்தை நிரப்புவதே தேவனுடைய சித்தம். சமய தலைவர்கள் இயேசுவிடம் கேள்வி கேட்டபோது இயேசு, நீங்கள் ஆதியாகமத்திற்கு சென்று திருமணம் எவ்வாறு நிச்சயிக்கப்பட்டது என்று பாருங்கள். தேவன் திருமண உடன்படிக்கையை எவ்வாறு ஏற்படுத்தி கொடுத்தாரோ அவ்வாறே இன்றும் பின்பற்றப்பட வேண்டும் என்று கூறுகிறார். முதலாவது, திருமணம் புனிதமான உறவு. ஏனென்றால் தேவனே இந்த நியமத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். திருமணம் தேவனின் நியமமாகையால் அது நிரந்தர உடன்படிக்கையாகிறது. இரண்டாவதாக, திருமணம் தேவனுடைய மேற்பார்வையில் ஏற்படுத்தப்பட்டது. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் கொண்டு வந்து அவர்களை அறிமுகப்படுத்தி ஒன்றிணைத்தார். ஆகவே தான் இயேசு தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று கூறுகிறார்.
அன்பானவர்களே, இன்று நாம் மூன்று காரியங்களை கற்றுக்கொண்டோம். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவு விசுவாசமே நம்மிடம் காணப்படுகிறது. ஆகவே தேவனே என் விசுவாசத்தை அதிகரித்து அவிசுவாசத்தை நீக்கும் என்று ஜெபிப்போம். இரண்டாவதாக, சகோதரர்களுக்குள், அது குடும்பத்தினாலும் சரி சபையினாலும் சரி, ஒற்றுமை காணப்பட வேண்டும். மூன்றாவதாக, திருமணம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. தேவனே திருமண உடன்படிக்கையை ஏற்படுத்தி தந்தமையால் அவரே திருமணத்தில் இணைந்தவர்கள் ஒன்றாயிருக்கவும் உதவி செய்கிறார். தேவனுடைய ஒத்தாசையின்றி திருமண உறவை நம்மால் கட்டி காக்க முடியாது. ஆகவே தேவனுடைய ஒத்தாசையை பெற்று திருமணத்தின் மூலம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இயேசு, நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் திருமணம் செய்து கொண்டால் தேவனே எங்களை ஒன்றாக கொண்டு வந்தார், தேவனே எங்களை இணைத்தார், தேவனே கடைசி மட்டும் எங்களை வழிநடத்துவார் என்று கூற முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தார். மேலும் இயேசு திருமணம் நிரந்தர உடன்படிக்கை, திருமணத்தில் இணைந்தவர்களை பிரிக்க மனிதனுக்கு உரிமை இல்லை என்பதையும் கற்றுக் கொடுத்தார். இது இன்றைய காலத்திற்கு மிகவும் உகந்த செய்தியாக காணப்படுகிறது. விவாகரத்து புற்றுநோய் போல் வளர்ந்து வரும் இந்நாட்களில் விசுவாசிகளாகிய நாம் திருமணத்தை குறித்த தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு நல்ல குடும்ப வாழ்க்கையை உருவாக்க அழைக்கப்படுகிறோம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இயேசு திருமணம் திட்டமிடப்பட்ட குடும்ப உறவு என்பதையும் கற்றுக் கொடுக்கிறார். தேவன் திருமண உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுத்த நோக்கத்தை அறிந்து கொள்ள மட்டும் திருமணத்தை குறித்த வேதாகமத்தின் நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் எதை சிந்தித்தாலும் இதனால் எனக்கு என்ன லாபம் என்ற எண்ணத்திலேயே சிந்திக்கிறோம். பொதுவாக ஒரு மனிதன் திருமணத்தை குறித்து சிந்திக்கும் போது இந்த பெண் எனக்காக என்ன செய்வாள் என்று எண்ணுகிறான். இந்த பெண்ணை திருமணம் செய்வதால் என் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள முடியும் என்று அவன் கருதும் போதே அவளை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவிக்கிறான். இதே காரியத்தை தான் அந்த பெண்ணும் செய்கிறாள். அவள் இந்த நபரை திருமணம் செய்வதால் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது என்ற எண்ணத்தில் திருமணம் செய்து கொள்கிறாள். ஆக பொதுவாக அனைவரும் சுயநலத்தை முன்னிறுத்தியே திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் இயேசு, நீங்கள் திருமண உடன்படிக்கையை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் இதனால் தேவனுக்கு என்ன லாபம் என்று கேட்டு பார்க்க கூறுகிறார். உதாரணமாக யோபுவை எடுத்துக்கொள்வோம். யோபு தம்முடைய துன்பத்தின் மத்தியில் தம்மையே மையமாக வைத்து கேள்விகள் கேட்கிறார். மனிதன் நல்லவனாக இருப்பதினால் தேவனுடைய கரத்திலிருந்து எதை எதிர்பார்ப்பது என்று யோபு கேட்கிறார்.
இளைஞனாகிய எலிகு யோபுவிடம் உம்மை மையமாக வைத்து கேள்விகளை எழுப்பாதிரும், மேலே தேவனை நோக்கி பார்த்து தேவனை மையமாக வைத்து கேள்வி கேள் என்று கூறுகிறான். மேலும் நான் தேவனுடைய கரத்திலிருந்து எதை பெற்றுக்கொள்வேன் என்று கேளாமல் நான் தேவனுக்காக என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்து பாரும் என்கிறான். நாமும் யோபுவைப் போலவே தேவனை நோக்கி பார்த்து தேவனுடைய கோணத்தில் நம்முடைய வாழ்க்கையை, திருமணத்தை அணுக வேண்டும். அப்பொழுது நாம் தேவன் ஏன் திருமணத்தை ஏற்படுத்தி தந்தார், தேவன் இந்த நியமத்தை அல்லது ஒழுங்கை ஏற்படுத்தி கொடுத்த போது அவருடைய மனதில் இருந்ததென்ன என்ற கேள்விகளை கேட்டு பார்க்க வேண்டும். இந்த கோணத்தில் அணுகும்போதுதான் ஏன் திருமண நியமம் நிரந்தரமானது என்பதற்கான பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு பிள்ளைகளின் உரிமைகள் முன்வைக்கப்படுகிறது. திருமண உறவில் காணப்படும் பல காரியங்களில் ஒன்று இந்த சூழலில்தான் பிள்ளைகள் பிறந்து ஒழுக்கத்தில் வளர்க்கப்பட்டு உலகத்தை எதிர்கொள்ள ஆயத்தப்படுகிறார்கள். திருமணம் நிரந்தரமாக உறுதியாக இருக்கும்போதுதான் இந்த உறவில் பிறக்கும் குழந்தைகள் ஒரு உறுதியான சூழலில் வளர்க்கப்பட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆயத்தப்பட முடியும். இப்படி இருக்க திருமண உறவு நிரந்தரமற்றதாக, கணவன் மனைவிக்கிடையில் உண்மையாக ஒப்படைப்பு இல்லாதிருந்தால் பிள்ளைகள் எந்த வகையில் வளர்க்கப்பட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆயத்தப்படுவார்கள்? அவர்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். திருமணத்தை பிள்ளைகளின் உரிமை என்ற கோணத்தில் அணுகும்போது இயேசு ஏன் திருமண உறவு நிரந்தரமானது என்று கூறுகிறார் என்பதற்கான பதிலையும் பெற்றுக்கொள்ள முடியும். வேதாகமம் இந்த ஒரு பகுதியில் மட்டும் திருமணத்தை குறித்து பேசவில்லை. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரமும் விவாகரத்தை குறித்து கூறுகிறது. இந்த பகுதிக்கான விளக்கத்தை நாம் இப்போது கற்றுக்கொள்ளப் போவதில்லை. நாம் பவுலின் நிருபங்களை படிக்கும்போது திருமணம் மற்றும் விவாகரத்தை குறித்த அதிகப்படியான கருத்துக்களை கற்றுக்கொள்வோம். இந்த பகுதியில் இயேசு விவாகரத்தை குறித்த ஒரு கருத்தை கூறுகிறார். அது நம்பிக்கை துரோகமாகும். இயேசுவை பொறுத்தமட்டில் திருமணம் என்பது இருவருக்கிடையில் ஏற்படும் தனிப்பட்ட ஒப்பந்தமாகும். இந்த தனிப்பட்ட ஒப்பந்தம் மீறப்படும் போது ஒப்பந்தம் முறிந்து போகிறது. இந்த விளக்கத்தை அநேகர் கூறுவதில்லை. பவுல் விவாகரத்திற்கான மற்றொரு காரணத்தை கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் கூறுகிறார். ஆகவே விவாகரத்தை குறித்து வேதாகமம் பேசவில்லை என்று கூற முடியாது. தேவனுடைய ஒத்தாசையின்றி நாம் சிறந்த பெற்றோர்களாக இருக்க முடியாது என்று வேதாகமம் கூறுகிறது. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா.
தேவன் ஒருவரால் மட்டுமே குடும்பத்தை கட்ட முடியும். தேவனுடைய ஒத்தாசையின்றி நாம் சிறந்த பெற்றோர்களாக வாழ முடியாது. இந்த பகுதியில் இயேசுவும் தேவனுடைய ஒத்தாசையின்றி நீங்கள் ஒருபோதும் சிறந்த பெற்றோர்களாக வாழ முடியாது என்றே கூறுகிறார். தேவனுடைய ஒத்தாசையின்றி ஒருவரோடு வாழ்நாள் முழுவதும் வாழ முடியாது. நாம் சிறந்த பெற்றோர்களாக, சிறந்த துணைவர்களாக வாழ தேவனுடைய ஒத்தாசை வேண்டும். இயேசுவின் போதனையாகிய புதிய பிறப்பும் தேவனுடைய ஒத்தாசையின்றி நாம் சிறந்தவர்களாக வாழ முடியாது என்பதையே வலியுறுத்துகிறது. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும். ஆகவே நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம் என்று இயேசு கூறுகிறார். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தை தொடர்ந்து படிக்கும்போது மூன்று நற்செய்தி புத்தகங்களிலும் காணப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை படிக்கிறோம். இது ஐஸ்வர்யவானாகிய ஒரு வாலிபனை குறித்த சம்பவம். இந்த ஐஸ்வர்யவானான வாலிபன் சகல அந்தஸ்தையும் பெற்றவனாக காட்சியளிக்கிறான். அவன் செல்வந்தன், ஒழுக்கமுள்ளவன் மற்றும் சமய பற்றுடையவன். அவன் செய்கிற காரியத்தை கவனியுங்கள். மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பின்பு இயேசு புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இந்த சம்பவத்தை இன்றைய சூழலில் ஒப்பிட்டு பார்ப்போம். விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்த ஒருவர் சாலையில் நடந்து வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவரை பார்த்தவுடன் இவர் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் உள்ள ஒரு செல்வந்தர் என்று அடையாளம் கண்டு கொள்ளும் வகையில் இருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு தச்சு வேலை செய்யும் ஒரு நபர் கந்தலான வேட்டியோடு, மேல் சட்டையின்றி, காலில் காலணிகளின்றி நடந்து வருகிறார். அந்நேரத்தில் விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்தவர் இவர் முன்பு முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் எப்படி இருக்கும்? சாலையில் செல்வோர் அனைவரும் நின்று என்ன நடக்கிறது என்று பார்க்க மாட்டார்களா? ஏன் சாலை போக்குவரத்தை தடைப்படாதா? அதே சம்பவம்தான் இங்கும் நடக்கிறது. இயேசு சாதாரணமாக காட்சியளிக்கும் ஒரு தச்சன். அவருக்கென்று சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து இல்லை. ஆனால் சமுதாயத்தில் சகல அந்தஸ்துகளையும் உடைய ஒரு வாலிபன் இயேசுவுக்கு முன்பு முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். சீஷர்கள் இயேசுவை விட்டு சற்று தொலைவில் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் இந்த காட்சியை காண்கின்றனர், ஆனால் அவர்கள் பேசுவது கேட்கவில்லை. இந்த காட்சியை கண்ட அவர்கள் சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் செல்வந்தனாகிய இந்த மனிதனை கண்டபோது நம்மோடு புதிதாக ஒரு சீஷன் சேர்ந்து கொள்ளப் போகிறான் என்று நினைத்திருக்க வேண்டும்.
இருந்த போதிலும் இயேசுவின் முன்னால் முழங்கால் படியிட்டு பேசிக் கொண்டிருந்தவன் சிறிது நேரத்தில் துக்க முகத்தோடு திரும்பி செல்வதையும் பார்த்திருப்பார்கள். இப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களிடம் திரும்பி வந்து, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்பொழுது சீசர்கள் கவலையோடு, இவன் ரட்சிக்கப்படாவிட்டால் யார்தான் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். இயேசு பிரதித்திரமாக, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். இந்த சந்திப்பில் என்ன நடைபெற்றது? இந்த வாலிபன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு இயேசு, மனித உறவுகளை குறித்த கட்டளைகளை அறிந்திருக்கிறாயே என்றார். அவன், ஆம், இவைகளையெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என்றான். இயேசு அவனிடம், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு என்கிறார். இப்பொழுது நடைபெறுவதை மார்க்கு அழகாக வர்ணிக்கிறார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இயேசு அவனை பார்த்து, அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். இயேசு ஏன் இந்த வாலிபனிடம் போ, விற்பனை செய், கொடு, வா, பின்பற்று என்ற ஐந்து காரியங்களையும் கூறுகிறார்? இதுதான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும் வழியா? இயேசு இவனிடம் உன் செல்வத்தை எல்லாம் விற்று வறுமையின் கோலம் எடுக்க வேண்டும் என்று கூறுகிறாரா? இல்லை, இயேசு இவனை மனம் திரும்ப கூறுகிறார். மனம் திரும்புதல் ஒருவருக்கொருவர் வேறுபடலாம். ஐந்து கணவரோடு வாழ்ந்து இப்பொழுது கணவன் அல்லாத ஒருவனோடு வாழ்ந்து வரும் சமாரிய பெண்ணிற்கு தன் குடும்ப வாழ்க்கையை சரிப்படுத்துவதே மனம் திரும்புதலாக காணப்பட்டது. ஆகவே தான் அவள் ஜீவ தண்ணீரை கேட்டபோது இயேசு இந்த கேள்வியை முன்வைக்கிறார். இந்த வாலிபனுக்கு மனம் திரும்புதல் என்பது பணத்தோடு தொடர்புடையதாக காணப்படுகிறது. அவனுக்கு பணமே தெய்வமாக இருக்கிறது. தேவனுக்கு முதலிடம் என்பதை முதலாவது கட்டளை கூறுகிறது. இருப்பினும் பணமே இந்த வாலிபனின் வாழ்க்கையில் முதலிடம் பிடித்துள்ளது. ஆகவே தான் இயேசு பண ஆசையிலிருந்து விடுபடு, அதுதான் மனம் திரும்புதலின் அடையாளம் என்கிறார். அவனுக்கு அது இயலாத காரியமாக தெரிகிறது. அவன் துக்க முகத்தோட திரும்பி செல்வதை இயேசு பார்க்கிறார். இந்த சந்திப்பு சீஷத்துவத்தின் விலைக்கிரயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
இந்த சம்பவத்தின் மூலமாக உங்கள் செல்வத்தை எல்லாம் விற்று தரித்திரர்களுக்கு கொடுத்தால் ஒழிய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள மாட்டீர்கள் என்று இயேசு கூறவில்லை. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் அனைத்தும் மனம் திரும்புதலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்புதல் இல்லாமல் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. மனம் திரும்பும் அனுபவம் ஒருவருக்கொருவர் வேறுபடலாம். மனதில், நம்முடைய விருப்பத்தில், இருதயத்தில் மனமாற்ற வேண்டும். மனம் திரும்புதல் என்பது திரும்பி வேறு வழியாக செல் என்பதை குறிக்கிறது. அன்பானவர்களே, இந்த சம்பவம் ரட்சிக்கப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை மட்டும் கேட்கவில்லை. மனம் திரும்புதலின் கனிகள் நம்மிடம் காணப்படுகிறதா என்ற கேள்வியையும் கேட்கிறது. நாம் மனமடிந்து துக்கத்தோட செல்லாமல் தேவனுக்கு கீழ்ப்படிவோம். தேவன் அருளும் சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.